கன்னடத்து பைங்கிளி என்று அழைக்கப்படும் பழம்பெரும் நடிகை sarojadevi இன்று காலமானார். அவருக்கு வயது 87. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி என பல மொழிகளில் 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார் sarojadevi. Karnataka மாநிலத்தில் 1938ஆம் ஆண்டு பிறந்த sarojadeviயின் உண்மையான பெயர் ராதா தேவி கவுடா. பைரப்பா ருத்ரமா தம்பதிகளுக்கு நான்காவது மகளாக பிறந்தவர் தனது தாத்தாவிடம் நடனம் மற்றும் பாட்டு கற்றுக்கொண்டார். ஒரு கட்டத்தில் பாடல், நடனம் என இரண்டிலும் கைதேர்ந்தவராக விளங்கிய sarojadeviக்கு PR Krishnamurthy cinema வாய்ப்பளிக்க அதன் மூலம் மகாகவி காளிதாஸ் என்ற கன்னட திரைப்படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானார் sarojadevi. தான் நடித்த முதல் திரைப்படத்திலேயே தேசிய விருதை வென்றவர் தமிழ் சினிமாவில் 1958ஆம் ஆண்டு புரட்சித் தலைவர் MGRஇன் நாடோடி மன்னன் திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். தமிழ் சினிமாவிலும் இவர் அறிமுகமான முதல் திரைப்படமே இவருக்கு வெற்றி திரைப்படமாக அமைந்ததால் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் பல திரைப்படங்களில் நடிக்கத் தொடங்கினார். பார்த்திபன் கனவு, இருவர் உள்ளம், அன்பேவா, படகோட்டி, பறக்கும் பாவை என அடுத்தடுத்து வெற்றி திரைப்படங்களில் நடித்து அந்த காலகட்டத்தில் முன்னணி நடிகையாக திகழ்ந்தார் sarojadevi. மேலும் புரட்சித் தலைவர் MGRஉடன் மட்டும் 26 திரைப்படங்களிலும் நடிகர் திலகம் சிவாஜியுடன் 22 திரைப்படங்களில் நடித்திருந்தார் sarojadevi. இவர்கள் மட்டுமல்லாமல் Gemini Ganesan, S S Rajendran, Muthuraman, AVM Rajan, Ravichandran என அப்போதைய முன்னணி நட்சத்திரங்கள் பலருடன் இணைந்து ஜோடியாக நடித்திருந்தார் sarojadevi. அதன் பிறகு தென்னிந்திய மொழிகள் அனைத்திலும் sarojadevi தொடாத உயரமில்லை என்றே கூறலாம். இவரின் நாயகி அவதாரம் முடிந்ததும் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்து அசத்தி வந்தார். குறிப்பாக sarojadeviக்கு பல அடைமொழி பெயர்கள் இருக்கிறது. பொதுவாக ஒரு நடிகை அல்லது நடிகருக்கு ஒரு அடைமொழி பெயர் தான் இருக்கும். ஆனால் sarojadeviக்கு தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் ஹிந்தியிலும் அடைமொழி பெயர்கள் உண்டு. தமிழில் கன்னடத்து பைங்கிலி அபிநய சரஸ்வதி என்றும், தெலுங்கு திரையுலகில் சலாப சுந்தரி என்றும், கன்னட சினிமாவில் அபிநய காஞ்சன மாலா என்றும், ஹிந்தியில் அபிநய பாரதி என்றும் பல அடைமொழி பெயர்களால் ரசிகர்களால் வெகுவாக கொண்டாடப்பட்டார் sarojadevi. இவர் ஆற்றிய கலை சேவைக்காக பத்மஸ்ரீ, பத்மபூஷன் மற்றும் வாழ்நாள் சாதனையாளர் விருது என பல விருதுகளை வென்றிருக்கும் sarojadevi அவர்கள் 1967ஆம் ஆண்டு ஸ்ரீ ஹர்ஷா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு 4 குழந்தைகள் இருக்கின்ற சூழ்நிலையில் 1990களுக்கு பிறகு திரைப்படங்களில் நடிப்பதையே சுத்தமாக குறைத்துக் கொண்டார். நல்ல கதையம்சம் கொண்ட ஓரிரு திரைப்படங்களில் மட்டுமே நடித்துக் கொண்டிருந்தார். அப்படி 2009ஆம் ஆண்டு KS Ravikumar இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வெளியாகியிருந்த ஆதவன் திரைப்படத்தில் ஒரு கௌரவ வேடத்தில் நடிப்பதற்காக sarojadeviயை அணுகியிருக்கிறது படக்குழு. அவரும் சம்மதம் தெரிவிக்க படப்பிடிப்பும் தொடங்கிவிட்டதாம். அப்போது ஒரு காட்சியில் வடிவேலு அங்கு நிறைய பவுடர் பூசிக்கொண்டு ஒரு அம்மா படுத்து கிடக்கும், அதுதான் நீங்கள் தேடி வந்த அம்மா என்று sarojadeviயை கலாய்க்கும் விதமாக சொந்தமாக வசனம் பேசியிருக்கிறார். இதனால் கோபமடைந்த sarojadevi அந்த திரைப்படத்தில் அசோசியேட் டைரக்டராக இருந்த ரமேஷ் கண்ணாவை அழைத்து, நான் இந்த திரைப்படத்தில் நடிக்க உங்களிடம் வாய்ப்பு கேட்டேனா, எதற்காக என்னை கூப்பிட்டு வைத்து இப்படி அசிங்கப்படுத்துகிறீர்கள் என மனவேதனைப்பட்டுக் கொண்டாராம். வடிவேலு செய்த அந்த ஒற்றை தவறால் மிகப்பெரிய நடிகையான sarojadevi மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானதாக சமீபத்திய பேட்டி ஒன்றில் தெரிவித்திருக்கிறார் ரமேஷ் கண்ணா. தற்போது பெங்களூருவில் வசித்து வரும் sarojadevi அவர்கள் திடீரென ஏற்பட்ட உடல்நலக் குறைவு காரணமாகவும் வயது மூப்பு காரணமாகவும் இன்று தனது 87 வயதில் காலமானார். பழம்பெரும் நடிகை sarojadeviயின் மறைவு திரைத்துறையினரை சார்ந்த பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. தற்போது sarojadeviயின் மறைவிற்கு பலரும் தங்களது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்து வருகிறார்கள்.